நீங்க லோன் வாங்க போறீங்களா? ஆனால் CIBIL Score இல்லாததுனால வங்கி loan reject பண்ணிடுமோன்னு பயந்திருக்கீங்களானா கவலைப்படாதீங்க. மத்திய நிதியமைச்சகமும் ஆர்பிஐயும் ஒரு பெரிய அறிவிப்பு வெளியிட்டு இருக்கிறாங்க. இனிமேல் CIBIL Score 0, -1 அல்லது நோ ஹிஸ்டரி என்று இருப்பதால மட்டும் வங்கிகள் லோன் மறுக்கக்கூடாது. ஃபர்ஸ்ட் டைம் பாரோவர்ஸ் கிட்ட லோன் ஹிஸ்டரி இல்லாதது ஒரு குறையில்ல, அது நார்மல்னு ஆர்பிஐ தெளிவுபடுத்தியிருக்கிறது. அதே நேரத்தில் வங்கிகள் உங்கள் income proof, salary slip, bank statement, UPI transactions, business income போன்றவற்றை வைத்து ரீபேமெண்ட் கெப்பாசிட்டியை மதிப்பீடு செய்யணும். அதுதான் பேங்க் ஸ்டேட்மெண்ட் இன்கம் ஸ்டேட்டஸ்னு வீடியோவில் சொல்றது. ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வங்கி loan reject பண்ணினால் கூட வெறும் policyன்னு சொல்லிட்டு தப்பிக்க முடியாது. ரிஜெக்ட் பண்ற காரணத்தை எழுத்துப்பூர்வமாக அல்லது இமெயில் மூலமா உங்களுக்கு தெரிவிக்கணும். இது ஆர்பிஐ கட்டாய விதி. சுருக்கமா சொன்னா, first time loan வாங்குறவங்களுக்கு CIBIL Score இல்லாதது காரணமா loan reject பண்ண முடியாது. நீங்க உங்கள் இன்கமை சரியாக ப்ரூவ் பண்ணினா லோன் பெற முடியும். இந்த தகவல் ரொம்ப பேருக்கு பயன் தரக்கூடியது. அதனால வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டுட்டு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஷேர் பண்ணுங்க. இன்னும் இப்படி முக்கியமான ஃபினான்ஷியல் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.